இதை நாங்கள் அல்லவா செய்திருக்க வேண்டும் என்று இங்கே இருக்கும் சினிமாக்காரர்கள் எல்லோர் மனதிலும் தோன்றியிருக்கும். அதற்கு நான் விதிவிலக்கு அல்ல. எத்தனை படம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ சினிமாவை பற்றி பேசுகிறோம். இந்த மாதிரி ஒரு இடத்த கட்டணும்னு நான் பேசி தான் இருக்கேன், செய்யவே இல்லையே. செஞ்சிட்டாரு, சரி நான் செஞ்சான்னு அவர் செஞ்சான்னு இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு போகிறேன். இல்லை இன்னும் 2 கொத்தி விளக்கு ஏற்றி வைக்க சொன்னால் வந்து ஏற்றி வச்சுட்டு போகிறேன். ஏனால் சினிமாவுக்காக ஏற்றி வைக்கும் விளக்கு அது. அதனால் தான் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். ஐயா அமைச்சர் அவர்கள், என் மத்திய அமைச்சர் கூட நாட்டின் கடமைக்காக இங்கே வரவில்லை. அதிலும் பெருமை தமிழகத்திற்கிறது. 6 நிதி அமைச்சர்களை இந்தியாவிற்கு தந்த பெருமை தமிழகத்திற்கு உண்டு. ஆக நம்ம தமிழ்நாட்டை சும்மா ஈஸியாக எடை போட்டுற முடியாது. அதற்கு இப்படி ஒரு இடம் வேண்டும். நாம் பெருமையாக மார்தட்டி சொல்லிக்கொள்ள ஒரு அட்ரஸ் வேண்டும். அந்த அட்ரஸ் இதுவாக இருப்பதில் எனக்கு பெருமை. காரணம், முதலாளியே எனக்கு பர்சனலாக தெரியும். உயிரே உறவே தமிழே, வணக்கம். Vels Trade Convention Centre, Vels Film City, Vels Theatre ஆகிய 3 பிரம்மாண்டங்களின் திறப்பு விழா எனும் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கெடுத்து கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கு புரிகிறது. இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் அது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். பாரம்பரியம் மிக்க அரசியல் குடும்பத்தில் பிறந்தவர், கண்ணியம் மிக்கவர், மாண்புமிகு தமிழ்நாடு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களே, இது போக வேறு பொறுப்புகளும் அவருக்கு இருக்கிறது. இங்கே பேசி அமர்ந்த சண்முகம் ஐயா அவர்கள் இந்த அரங்கத்தில், குளிர் அரங்கத்தில் மட்டும்தான் அப்படி இருப்பார் என்று இல்லை. அவர் ரொம்ப கூல் அண்ட் கலெக்டட் மேன். அவர் இனிஷியலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, இது அவருடைய குணாதிசயம். அவருடைய நட்பும் எனக்கு வெகு நாட்களாக உண்டு. அவர் ஒரு விழா எடுக்கும் பொழுது அங்கும் நான் சென்றிருக்கிறேன். அதுவும் ஒரு முக்கியமான கட்டம் தமிழகத்திற்கும் தமிழ் கல்விக்கும் அது முக்கியமான ஒரு கட்டமாக இருந்த நேரம். பல வெற்றியாளர்களை உருவாக்குகிற ப்ரீ-கேஜி முதல் PhD வரை சுமார் 50க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களை, குறைந்தபட்சம் ஒரு 50,000 பேர் இருக்குங்களா, அப்படி 50,000 மாணவர்கள் பயில்கிற கல்வி ஆலமரத்தை உருவாக்கி இருக்கிறார் திரு ஐசரி கணேஷ் அவர்கள். அவரை மற்றவங்களுக்கெல்லாம் நான் பாராட்டி சொல்லிட்டேன். அவரை என்னன்னு சொல்கிறது, தம்பின்னு சொல்கிறதா, அது அப்படி நண்பர்னு சொல்கிறதா, அப்படி அழைத்தா சரியாக இருக்குமா? கல்வித்துறையில் யாரை கேட்டாலும் ஐஸ்வர்யா அவர் எனக்கு தெரியுமே அப்படிம்பாங்க. கலைத்துறையில் யாரை கேட்டாலும் ஐஸ்வர்யா என் நண்பர் என்பார்கள். அரசியலில் கேட்டால் கட்சி வித்தியாசம் இல்லாமல் ஐசரி என் நண்பர் என்பார்கள். தவிர நானே உக்காந்துருப்பேன். எங்கள் நட்பை பற்றி பெருசாக நான் பறைசாற்றிக்கிறது கிடையாது. ஏன்னா எங்கள் நட்பு என்பது இவரிலிருந்து ஆரம்பிக்கவில்லை, இவரிலிருந்து ஆரம்பித்தது. ஐயா அவர்களுடன் நான் படத்தில் நடித்திருக்கிறேன். சத்யா மூவிஸ் படத்தில் நான் கதாநாயகன் என்றாலும் அவருக்கு தயாரிப்பாளருடன் மிக நெருங்கிய தொடர்பு. நான் ரெண்டாம் பட்சம்தான் அதில். அப்போலேருந்து தெரியும் எனக்கு அவரை. அந்த எளிமை அவருக்கு ஊட்டி வளர்த்திருக்கிறார் என்பதற்கு உதாரணம் என் நண்பர் ஐசரி கணேஷ் அவர்கள். சரி, இந்த Kamal Haasan உக்கும் ஐசரி கணேஷ் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் நான் நடித்ததில்லை. ராஜ்கமலும் அவரும் சேர்ந்து ஒரு படமும் பண்ணதில்லை. ஆனால் என்னையும் அவரையும் சேர்த்து பிணைக்கும் அந்த நட்பின் காரணம் என்ன? அந்த பிணைப்பின் பெயர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அவர்கள்தான் எங்களை நண்பர்களாக சகோதரர்களாக மாற்றினார் என்றால் அது மிகையாகாது. இது நானும் இவர் மாதிரி தான். இங்கே எனக்கு என்னென்னமோ பட்டங்கள் சொல்லி இங்கே என்ன வரவேற்றார்கள். என்னுடைய உண்மையான அட்ரஸ் என்ன என்றால், நான் சினிமாவின் குழந்தை. எனக்கு சினிமா தவிர வேறு எதுவும் தெரியாது. அந்த வழியில் அது பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கற்றுக்கிட்டது தான் எல்லாம். என் மொழியும் என் கல்வியும் இப்பொழுது நான் பெற்றிருக்கும் பட்டங்களும் எல்லாமே எனக்கு சினிமா கொடுத்தது தான். அப்படிப்பட்ட சினிமா ஏதோ தேஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு பயம் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. ஏன்னா 17 ஃப்ளோர்களுடன் கூடிய ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஸ்டூடியோ என்று இருந்தது. பார்த்து நான் எதிர் ஸ்டூடியோவிலேருந்து பொறாமப்பட்டிருக்கேன். சரவணன் சார்கிட்ட போய் சொல்லியிருக்கேன், ஏன் சார் நம்ம இன்னும் ஒரு 15-20 சொன்னால் நம்மது 20 ஃப்ளோர் வச்சோம்னா ஆசியாவிலே பெரிய ஸ்டூடியோ நம்ம ஸ்டூடியோ ஆகிடுமே அப்படின்னு சின்ன பையனாக இருக்கும்போது சொல்லியிருக்கேன். சரி, நீ பார்த்துப்பியா அந்த 10 ஃப்ளோருன்னு கேட்டார். இப்போ அந்த பொறுப்பு சுஷ்மிதா அவர்களுக்கு வந்து இருக்கிறது. நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க. நான் பயந்து ஐயையோ முடியாதுன்ட்டேன். நான் அப்போ சின்ன வயசு தான்னாலும் தைரியமாக முடியாதுன்ட்டேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அப்பா காதில் கிசு கிசுத்துக்கிட்டு இருந்தேன். இன்னும் அமெரிக்கன் ஸ்டூடியோஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்க்கணும், அதையெல்லாம் இங்கே கொண்டு வரணும். நான் பார்த்த அந்த 17ங்கிற அந்த நம்பரை தாண்டிட்டார், 20 போட்டார். இங்கே ஆசியாவின் மிகப்பெரிய ஸ்டூடியோ இன்று இங்கே இருக்கிறது. அது இங்கே இருப்பது நியாயம்தான். காரணம், இந்த பேன் இண்டியா மூவி என்பதை துவங்கியதே சென்னை தான். இங்கே எத்தனை படங்கள் எடுத்துக்கொண்டிருந்தார்கள் என்பது இதுதான் hub, pan India film making hub என்றால் அது சென்னை தான். மும்பையிலும் பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றாலும் அவர்கள் அந்த மொழியில் மட்டுமே படம் எடுப்பார்கள், அவர்கள் மொழியிலேயே படம் எடுப்பார்கள். ஆனால் இங்கே ஏவிஎம் ஆகட்டும், மற்ற ஸ்டூடியோக்களாகட்டும், நிறுவனங்களாகட்டும், இயக்குநர்களாகட்டும் பல மொழிகளில் இங்கிருந்து படம் தயாரித்து அங்கு சென்று கொடி நாட்டி வந்தவர்கள். உலகத்தின் அதிகமான சினிமாக்களை தயாரிக்கும் இந்த நாட்டில் இப்படி ஒரு இடம் இருக்க வேண்டியது அவசியம் என்பதை ஒரு அரசு முடிவு செய்யாமல் தனி மனிதர் முடிவு செய்திருப்பது பாராட்டுக்குரியது. இதை நாங்கள் அல்லவா செய்திருக்க வேண்டும் என்று இங்கே இருக்கும் சினிமாக்காரர்கள் எல்லோர் மனதிலும் தோன்றியிருக்கும். அதற்கு நான் விதிவிலக்கு அல்ல. எத்தனை படம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ சினிமாவை பற்றி பேசுகிறோம். இந்த மாதிரி ஒரு இடத்த கட்டணும்னு நான் பேசி தான் இருக்கேன், செய்யவே இல்லையே, செஞ்சிட்டாரு. சரி, நான் செஞ்சான், அவர் செஞ்சான்னு இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு போகிறேன். இல்லை இன்னும் 2 கொத்தி விளக்கு ஏற்றி வைக்க சொன்னால் வந்து ஏற்றி வச்சுட்டு போகிறேன். ஏனால் சினிமாவுக்காக ஏற்றி வைக்கும் விளக்கு அது. அதனால் தான் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். ஐயா அமைச்சர் அவர்கள், ஏன் மத்திய அமைச்சர் கூட நாட்டின் கடமைக்காக இங்கே வரவில்லை. அதிலும் பெருமை தமிழகத்திற்கிறது. 6 நிதி அமைச்சர்களை இந்தியாவிற்கு தந்த பெருமை தமிழகத்திற்கு உண்டு. ஆக நம்ம தமிழ்நாட்டை சும்மா ஈஸியாக எடை போட்டுற முடியாது. அதற்கு இப்படி ஒரு இடம் வேண்டும். நான் பெருமையாக மார்த்தட்டி சொல்லிக்கொள்ள ஒரு அட்ரஸ் வேண்டும். அந்த அட்ரஸ் இதுவாக இருப்பதில் எனக்கு பெருமை. காரணம், முதலாளியே எனக்கு பர்சனலாக தெரியும்.
அதான் அது நான் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்ததாக நினைக்கிறேன். ஒரு சகோதரன் செய்ய மறந்ததை, இயலாமல் போனதை இன்னொரு சகோதரன் செய்திருக்கிறார் என்றே நான் பெருமையாக அதை நினைத்து கொள்கிறேன். இங்கே இன்னும் நிறைய வர வேண்டும். அதை நடத்துகிறவங்க கிட்ட தான் அதை பேசணும். ஆமாம், நிறைய இங்கே நாம் சினிமாவை கற்றோம். எங்கு கற்றோம் என்று சொல்ல எனக்கு தெரியல. நான் ஏவிஎம்மில் கற்றுக்கிட்டேன். அடுத்து இங்கே இருக்கார், நான் எங்கே கற்றுட்டேன்னு சொல்கிறது இங்கே நடராஜன் சார் இருக்கார். அவ்வளோதான் எனக்கு இன்ஸ்டிடியூஷன். இவங்க ரெண்டு பேரும் கிடைக்காம இருந்திருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்னு யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் கால் நடுக்கமாக தான் இருக்குது. ஆனால் அந்த நடுக்கங்கள் வரும் தலைமுறைக்கு இல்லாமல் இருக்க நீங்கள் இங்கே சினிமா பயிலும் ஒரு அரங்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும். காரணம், நாம் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய மறந்து விட்டதாகவே நினைக்கிறேன். நான் சொல்கிறது கவர்மெண்ட்டை சொல்லலை, இண்டஸ்ட்ரி அதை செய்ய வேண்டும். இதெல்லாம் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுதான்னா இல்லை, முன்னாடியே தெரியும். வசதி இல்லை, வசதி உள்ளவங்க அத்தனை பேர் தெரியாது எனக்கு, ரொம்ப பேர். இப்போ நிறைய பேர் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இவர்களெல்லாம் சினிமாவுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் நல்லது செய்ய வேண்டும் என்று நம்பிக்கொண்டிருப்பவர்களில் நானும் ஒருவன். அதனால் தான் இங்கே வந்திருக்கிறேன். நானும் குளிர்கால செஷனில் விட்டுட்டு தான் இங்கே வந்திருக்கேன். நான் மறுபடி போகணும். இந்த ஸ்டூடியோவுக்கும் மறுபடி வருவேன் வேலை நிமித்தமாக என்று நம்புகிறேன். இன்னும் சிறப்பாக இந்த மரங்கள் கன்றுகளாக இருக்கும் இந்த மரங்களெல்லாம் உயர்ந்த மரங்களாக வளர்ந்து பார்க்க வேண்டும் என்பது என் ஆசை. வணக்கம், வாழ்த்துக்கள், ஜெயஹிந்த்.
இங்கே நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த இனிய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தர இருந்த மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மற்றும் மத்திய இணையமைச்சர் திரு டாக்டர் எல் முருகன் அவர்களும் இந்த சிறப்பு விழாவிற்கு வருகை தர இருந்த நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடர்பான முக்கிய ஆலோசனை பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடன் திடீரென ஏற்பாடு செய்யப்பட்ட காரணத்தினால் இருவராலும் வர இயலவில்லை. இருந்த போதிலும் இருவரும் வேல்ஸ் குழுமத்திற்கு அவர்களின் வாழ்த்துக்களை தொலைபேசியின் மூலம் தெரிவித்துள்ளனர். அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இந்த Vels trade and convention சென்டரை திறந்து வைத்திருக்கிற மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு அவர்கள், நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான அமைச்சரவையில் நிதித்துறை மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சராக சிறப்பாக செயலாற்றி வந்து கொண்டிருக்கிறார். அவரை இவ்விழாவில் பங்கேற்க பரிந்துரைத்து அனுப்பியுள்ள தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிதி மற்றும் சமூக நலன் இரண்டும் இணையும் சமநிலையான பட்ஜெட் நிர்வாகம் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி விகிதம் 11.19% உயர்ந்துள்ளது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை இலக்க வளர்ச்சியை பெற்று தமிழகம் பொருளாதார வளர்ச்சியில் பெற்ற மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பது, நிதி மேலாண்மை, புதிய தொழிற்சாலைகளை உருவாக்குவதில் போன்ற திட்டங்களால் நிதி வளர்ச்சி தொடர்ந்து முன்னேற்றம் காண்கிறது. சுகாதாரம், கல்வி, உட்கட்டமைப்பு துறைகளுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு, Ease of doing business, guidance of Tamil Nadu மூலம் முதலீட்டு சூழல் மேம்பாடு, சிப்காட், டைடல், எல்காட், கைடன்ஸ் டிஎன் போன்ற அமைப்புகள் ஒருங்கிணைந்த தொழில்துறை வளர்ச்சிக்கு அடித்தளம், FDI வரவேற்பில் தொடர்ந்து முன்னணியில் உள்ள 3 மாநிலங்களில் தமிழகமும் ஒன்று. இது போன்ற பல சாதனைகளை செய்துள்ள மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு அவர்களுடைய திருக்கரங்களால் இங்கே திறக்கப்பட்டுள்ளது. பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்மபூஷன், உலக நாயகன் டாக்டர் Kamal Haasan அவர்கள் மாண்புமிகு மாநிலங்கள் அவர் மறைந்த நடிகர் திரு ஐசரி வேலன் அவர்களுடன் தொடக்க கால பயணம் அமைந்தது. இங்கே வந்த ஒரு ஏவியில் கூட Kamal Haasan சாரும் என்னுடைய மறைந்த தந்தை நடித்த ஒரு காட்சியை பார்த்திருப்பீர்கள். 5 வயதிலிருந்து குழந்தை நட்சத்திரமாக வந்து 70 வயதிலும் திரைவானில் உலக நாயகனாக மின்னும் நட்சத்திரமாக விளங்குகிறவர். இந்தியாவின் பல மொழிகளில் 230க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்தவர். இன்று அவர் நடிப்பை கைவிடாமல் இறுக பிடித்து கொண்டு வரும் பல புதுமைகளை வித்திட்ட நாயகன். அதனால்தான் அவரை உலக நாயகனாக திரையுலகம் கொண்டாடப்படுகிறது. நடிகர், கதையாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் மற்றும் நடன அமைப்பாளர் என அனைத்திலும் தனது திறமையை வெளிப்படுத்தி வருகின்றார். தமிழ் மற்றும் இந்திய சினிமாவிற்கு புதிய தொழில்நுட்பம், புதிய சிந்தனை வழங்கிய முன்னோடி ஆவார். பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பல தேசிய விருதுகளை பெற்றவர். மக்கள் நீதி மையத்தின் நிறுவனர். மேலும் ராஜ்யசபா உறுப்பினராக பொறுப்பேற்றுள்ள அவரது பணி சிறக்க நம்முடைய எல்லோருடைய வாழ்த்துக்களையும் இந்த இனிய நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா அவர்கள் வன்முறைக்கு தந்தைக்கு மிக்க நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய அருமை அண்ணன் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் டாக்டர் ஏசி சண்முகம் அவர்கள் இன்றைய தினம் விருந்தினராக வருகை தந்திருக்கிறார். எனக்கு கல்வி சேவையிலே எவ்வாறெல்லாம் செய்ய வேண்டும் என்று எனக்கு ஒரு முன்னோடியாகவும் எனக்கு ஒரு குருவாகவும் இன்றைய தினம் அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையானாலும் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கின்ற நேரத்திலே அவரை அணுகுவேன். உடனே அவருடைய எனக்கு நல்ல பல ஐடியாவெல்லாம் கொடுத்து நான் இந்த நிலைமைக்கு வருவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றவர் எனது அருமை அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள். இந்த நேரத்திலே அவரை வரவேற்பதிலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அண்ணன் அவர்களுக்கு வணக்கம். என்னுடைய மகள் பிரீதா கணேஷ் என்னுடைய கல்லூரிகளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். என்னுடைய அடுத்த மகள் குஷ்மிதா கணேஷ் கலைத்துறையையும் தீம் பார்க், ட்ரேட் சென்டர் மற்ற அனைத்து கம்பெனிகளையும் மியூசிக் கம்பெனி எல்லாற்றையும் குஷ்மிதா கணேஷ் பார்த்து கொண்டிருக்கிறார். அவள் முதல் முறையாக இந்த மேடையிலே தான் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைத்து என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், உயர் அதிகாரிகள், பிரஸ் அண்ட் மீடியா பீப்புள், கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. படப்பிடிப்பு பூஜை தொடங்கி படத்தின் வெற்றி விழா வரை ஒரு சினிமாவின் அத்தனை நிகழ்வுகளையும் கொண்டாடும் கோடம்பாக்கத்தில் பிரதிபலிப்பமாக இந்த வேல்ஸ் ஃபிலிம் சிட்டி அமையும். தமிழ் திரை உலகின் புதிய கோலிவுட்டாக வேல்ஸ் உங்கள் வாழ்த்துக்களோடு வளர்ந்து வரும். திரைத்துறைக்கு உண்மையாக இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என நான் நம்புகிறேன். இந்தியாவின் பாலிசி அண்ட் ஸ்கேல், தமிழகத்தின் எக்ஸிகியூஷன் அண்ட் எஃபிஷியன்சி ஆகியவை இணைந்து வலுவான பொருளாதார எதிர்காலம் உருவாக செயல்படுவோம். Vels Trade and Convention Centre தேசிய மற்றும் மாநில வளர்ச்சியை இணைக்கும் ஒரு முக்கிய பாலமாக அமையும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக்கொண்டு, இந்த ட்ரேட் அண்ட் கன்வென்ஷன் சென்டர் உள்ள பகுதி சிப்காட், சிட்கோ, பல என்எம்சி தொழிற்சாலைகளை அதிக எண்ணிக்கையில் கொண்டுள்ளது. அவற்றின் வளர்ச்சிக்கும் செயல்பாட்டிற்கும் இது துணை நிற்கும். Vels Group colleges, medical, dental, nursing colleges, Vels Film Music, Vels Production Studio மற்றும் வேல்ஸ் ஜாலிவுட் பெங்களூர், இன்றைய தினம் Vels Trade and Convention Centre. இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும், அனைத்து விருந்தினர்களுக்கும், மீண்டும் மீண்டும் பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.